ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் ஒரு விஷயத்தை பேச ஏங்குகிறேன் தங்கமே. இந்த முருகன் எப்போதும் எங்கும் உன்னோடு இருக்கிறேன். எந்தவித ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். சோதனையை அனுபவிக்கிறாய், வருந்தாதே. அனுபவிக்கிறாய் என்று எனக்கும் தெரியும். உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நானும் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு வரும் காலங்கள் பதில் சொல்லப் போகிறது. உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குவதற்கு நான் போராடி கொண்டிருக்கிறேன். இதோ நல்ல நிலைமையில் நீ உட்காருவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறேன். என்றும் என் செல்ல பிள்ளை, நீ வளர்ந்து வாழ்வாய். உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடு தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வாழ்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறிவிடும். ஒரு சில விஷயத்தை எளிதாக விட்டுவிடு. ஒரு சில விஷயம் உனக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனாலும் மனமானது புண்பட்டு கிடக்கிறது. அந்த புண்பட்டு கிடக்கும் மனதை பண்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. கடல் அலை போல் உன் மனம் அலையானது சீறிக்கொண்டுள்ளது. கருணை கடலை கந்தா போற்றி என்று சொல்லு. அந்த கவலைகள் வந்த சுவடு தெரியாமல் மறைந்துவிடும். என் பிள்ளைகளின் மனதில் பொங்கும் அலையாக, இன்பம் பொங்கும் அலையாக மாற்றிவிடுவேன். திருச்செந்தூரில் உள்ள கருணை கடலே கந்தா போற்றி என்று வாசகம் தெரிவது இப்போது உன் கண்ணுக்குள் தெரிகிறதா? சற்று பின்னோக்கி பார்த்தால் கடல் அலை சீறிக்கொண்டே வருகிறதா? அது சீறிக்கொண்டு வரவில்லை. என் பிள்ளையான உனக்கு இன்பத்தை வாரி வழங்க வந்து கொண்டிருக்கிறது. அதை சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கவலையே படாது. நம்பிக்கையோடு கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. உனக்கான உத்தரவு அனைத்தையும் நான் தருகிறேன். செல்வமே, உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்போது நீ சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை.
நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்க்கையின் பொக்கிஷம், உன் வாழ்நாளின் பொக்கிஷம். தங்கமே, நீ தோற்கிறாயா? வாழ்க்கையில் தோற்றவர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருப்பார்கள். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர்கள். நீ அப்படி இருக்கப் போகிறாயா, யார் பேச்சையும் கேட்காமல்? இன்னொன்று, எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். அதனால் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் செய். எதை அடுத்தவர்களிடம் சொல்ல வேண்டுமோ அதை மட்டும் சொல். வீணாக அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள், வேண்டாம். பாழாய் போன மனது உனக்கு தவித்து கொண்டிருக்கிறது, இப்படி செய்கிறார்களே அப்படி செய்கிறார்களே என்று. ஆனால் ஒன்று தங்கமே, அவர்கள் செய்த வினை, அவர்கள் செய்கிற வினை அவர்களையே சாரும். இது தெரியாமல் விதியின் விளையாட்டில் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். விதியில் விளையாடக்கூடாது. அவர்களுக்கு தெரியவில்லை. அடிபட்டு திருந்துவார்கள், நிச்சயமாக அடிபட்டு திருந்துவார்கள். உன் மனதை பாதித்த விஷயம் கடந்த காலத்தில் நடந்தது. உன் உழைப்பை கொட்டி வாழ்ந்து கொண்டிருந்தாய், வேலை பார்த்தாய். அந்த உழைப்பிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் இப்போது இருக்கிறார்களா? இல்லையே. அவர்கள் உழைத்ததின் பலனை கூட அவர்களால் அனுபவிக்க முடியவில்லை. கவலைப்படாதே. நீ உன் வழியில் செல், நீ உன் நேர்மையான வழியில் செல், நீ உனக்கு மகன் மனதுக்கு உகந்ததை மட்டும் செய், நல்லதை மட்டும் செய், நான் பார்த்து கொள்கிறேன். கருணை கடலை கந்தா போற்றி என்பது கடல் அலை சீறி மேலே வருவது போல் இருக்கும். இதோ என் பிள்ளைக்கு இன்பம் சீறி கொண்டு வரப்போகிறது. கற்பனை கடலில் மிதப்பாய் இப்போது, அது கனவு மெய்ப்படப் போகிறது. என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நல்லது செய்வேன், நல்லது மட்டும்தான் செய்வேன். வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை, உண்மைதான். வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையையே கற்றுக் கொடுக்கிறது. அது பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ரெண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும், அவ்வளவுதான். இதை மட்டும் மறக்காதே. நீ எவ்வளவுதான் நன்மைகள் செய்திருந்தாலும் கடைசியில் நீ என்ன செய்தாய் என்றுதான் கேட்பார்கள். அசால்ட்டாக கேட்பார்கள், மனச்சாட்சி இல்லாமல் கேட்பார்கள். ஏன்னா அப்போது அவர்களுக்கு மனச்சாட்சி என்பதே கிடையாது.
மனச்சாட்சி என்பது அவர்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட உறவுகளுடன் நீ பழகி இருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், யார் உறவு யார் உறவு இல்லை என்பதை முதலில் தீர்க்கமாக முடிவு பண்ணு. வெளியில் ஒரு முகமும் உள்ளே ஒரு முகமும் வைத்திருப்பவர்களை முதலிலேயே விட்டு விலகிவிடு. ஒரு தடவைக்கு பல தடவை யோசி, யோசிச்சுட்டு முடிவெடு. எந்த முடிவை எடுத்தாலும் சரி, அது நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, ஒரு தடவைக்கு பல தடவை நீ யோசி, ஆழமாக யோசி, பின் விளைவுகளை யோசிச்சு பார். இதனால் என்ன நடக்கும் என்று யோசித்து பார்த்துவிட்டு பேசு, பழகு. கண்மணியே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனது பல பிரச்சனைகள் அப்போதையே தீர்ந்துவிடும். வாழ்க்கை சின்னது தங்கமே, அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கோ. கோபம் தேவையில்லாதது, அதை முதலில் விட்டு ஒழித்து விடு, தூக்கி எறிந்து விடு, வேண்டாம். பயம் உன்னை மனசு கவ்வி விட்டால் அடுத்த இடத்தை நகல முடியாது. பயம் மிக மிக மோசமானது. அதனை தைரியமாக எதிர்கொள்ளணும். இதையெல்லாம் பேசத்தான் என் பிள்ளையிடம் பேச ஏங்கினேன் என்று சொன்னேனே நான். என் பேச்சை கேட்டு என் பிள்ளை மாற்றம் செய்து கொண்டு வரும். தங்கமே, கவலையே படாதே, தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன், அனைத்தையும் எதிர்கொள் தங்கமே. கருணை கடலே கந்தா போற்றி என்று மட்டும் பதிவிடு. உனக்கான எல்லையில்லாத இன்பத்தை உன்னிடம் சேர்ப்பேன். கருணை கடலே கந்தா போற்றி போற்றி.